வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். நான் கோழி பண்ண ஆரம்பிச்ச காலத்துல இருந்து நிறைய வாட்ஸ்அப் குழுக்கள்ல வந்து incubator எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டா கோயம்புத்தூர்ல வந்து அன்னை இங்குபேட்டர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு காடை வீடியோ எடுக்க போயிருந்தேன். அங்க பாத்தீங்கன்னா இந்த இங்குபேட்டர்ஸை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. அவர்கிட்ட கேட்டேன், அவர் தான் இவரோட நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணி விட்டார். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய incubator யூஸ் பண்ணியிருக்காரு. எல்லாமே பாத்தீங்கன்னா 50%, 55% இதுக்கு மேல வந்து காடை முட்டை பொறிக்கல. ஆனா இவர்கிட்ட வாங்கினதுக்கு அப்புறம் இப்ப 2 incubator வாங்கிட்டாரு. அதாவது கிட்டத்தட்ட 75% வந்து குஞ்சுகள் பொறிக்கிறதா குறிப்பிட்டிருந்தாருங்க. ஸோ அவர்கிட்ட இருந்து நம்பர் வாங்கி நானே வாண்டடா இவர் வந்து ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருந்தேன். ஏன்னா நிறைய வந்து automaticincubator மட்டுமே செய்யறாரு, பெரிய அளவுல பண்ணிட்டு இருக்காரு. பெரிய அளவுல incubator வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இவரை நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா அந்த அளவு வந்து 30 வருஷமா எந்த ஒரு மீடியாவுக்குமே தெரியாம இவர் வந்து பண்ணிட்டு இருக்காருங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா கோழி பண்ணை வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே இவரோட incubator வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ இவர்கிட்டயே என்னென்ன விஷயங்கள் என்னென்ன ரேட்ல கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நண்பர்களே. அண்ணா வணக்கம், உங்களுடைய பெயர் மற்றும் முகவரி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
வணக்கம், என் பேர் ஜெயசீலன். கோயம்புத்தூரில் சிட்கோவில் தொழில் செஞ்சிட்ருக்கேன். அன்னை இங்குபேட்டர்னு நான் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம்.
ஃபுல்லாவே incubator மட்டும்தான். சரிங்கண்ணா. எவ்வளோ வருஷமா இந்த incubator செய்றீங்க?
1996லேயே நான் வந்து வேலை கற்றுக்கிட்டு, ஆமாம் ஆமாம் ஆமாங்க
96ல. அப்போல்லாம் நான் 1வது படிச்சுட்டு இருந்திருப்பேன்.
ஆமாங்க. 1996ல் வேலை கற்று 2000லேருந்து நம்ம தொழில் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் இந்த incubator செய்கிற ஆர்வம் எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து கோழி குஞ்சு பொரிக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு ஆர்வம் இருந்தது.
சரிங்க.
இருந்தாலும் கூட நான் சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் வரக்குள்ளே நான் incubator அதில் வேலை பார்க்குற சந்தர்ப்பம்.
ஓ
நான் வந்து அதில் அப்படியே வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். லேபராக வேலை பார்க்குறேன், சூப்பர்வைசராக வேலை பார்க்குறேன், மேனேஜராக வேலை பார்க்குறேன். இப்போ ஓனராக இருக்கிறதுக்கு உண்டான அதில் உள்ள இதை நம்ம கற்றுக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு மக்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்கணும். அதை பற்றின ஒரு விஷயத்தை நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
அண்ணா, இப்போ நம்ம incubator பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக போகுது.
அது ஒரு 30 வருஷமாக நம்ம அதை பண்ணுறதுனால எல்லா இடத்துலையும் கவர் ஆகுது, எல்லா பேரும் இருக்குது.
சரிங்க, ஓகேங்கண்ணா. இப்போ இதுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்க?
நான் ஜிஎஸ்டி தான் எடுத்து வச்சுருக்கோம்.
ஆ
ஜிஎஸ்டி மூலமாக கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுறது அது ஒன்று நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ,
அது மட்டும் இருந்தாவே போதும், எல்லாருக்கும் நம்ம பக்காவாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
இதுக்கான டிமாண்ட் இருக்கான? எப்போ நிறைய இப்போ இங்குபேட்டர்ஸ்லாம் நிறைய வந்துகிட்டு இருக்கு. அதற்கு மத்தியில் உங்கள் இங்குபேட்டருக்கான அந்த ஒரு டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கா?
கட்டாயம் இருக்குது. நல்லா குவாலிட்டியாக கேட்குறப்ப நம்ம incubator இது பண்ணுவாங்க.
ம்,
நமக்கு இது போதும்னு சொல்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் விலை கம்மியாக எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு தகுந்தாற்போல நம்ம செஞ்சு கொடுக்குறோம். மக்களுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குறோம்.
ஓகேங்கண்ணா.
ஆனால் நம்மள்ட்ட குவாலிட்டி ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் நமக்கு முதல்ல, அப்புறம் ரெண்டாவது சர்வீஸ், இதுதான் நம்ம பண்ணி கொடுக்குறதுல கட்டாயம்.
ஆ ஓகே ஓகே. சர்வீஸ்னால் இப்போ நீங்களே போயிட்டு எல்லாத்தையும் பண்ணி கொடு. ஆ
அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நான் வந்து இடத்துக்கே போய் சரி பண்ணி கொடுத்துருவேன்.
ம், எது எதுக்கெல்லாம் incubator செய்கிறீங்க?
காடை, நாட்டுக்கோழி, வான்கோழி, கிண்ணி கோழி, நெருப்பு கோழி, ஈமு கோழி, எல்லா இதுக்குமே நமக்கு மல்டி பர்பஸாக கொடுக்குவோம். அது இல்லாமல் ஸ்பெஷலாகவும் பண்ணி கொடுப்போம்.
ஸ்பெஷலான எப்படி சொல்கிறீங்க?
நாட்டுக்கோழினா நாட்டுக்கோழிக்குன்னு உண்டான ட்ரே இருக்குது, அதுக்கு உண்டானதை செஞ்சு கொடுப்போம். காடைக்குன்னா காடைக்கு உண்டானதை செஞ்சு கொடுப்போம். இல்லை நான் எல்லாமே பண்ணிக்குவோம் அப்படின்னா மல்டி பர்பஸாக அதுக்கு தகுந்தாற் போல் incubator செஞ்சு அதுக்கு தகுந்த போல் ட்ரே எல்லா ட்ரேவும் போட்டுக்கிற மாதிரியாகவும் incubator பண்ணி கொடுப்போம். அதையும் பார்த்தீங்கன்னா அதில் உள்ளே வந்து டெம்பரேச்சர் சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரியும் பண்ணி கொடுப்போம்.
இப்போ நீங்கள் பண்ணுறதெல்லாம் மேனுவலாக ஆட்டோமேட்டிக்கானே?
எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான், மேனுவலே இல்லை நம்மள்ட்ட.
மேனுவல்ட்டு வேலை கிடையாது. இப்போ ஆட்டோமேட்டிக்னா என்னென்ன கெப்பாசிட்டியில் பண்ணுறீங்க அதெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா?
60 முட்டை, 60 முட்டையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். 60லேருந்து 30,000 முட்டை incubator வரையும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ ஓ சரிங்கண்ணா.
ஆமாம்,
சரி, நம்ம incubator பார்க்கலாங்களா?
தாராளமாக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம கம்பெனி தொழில் பண்ணுற இடம். இந்த பெண்டு போடுற மிஷின் இது.
சரிங்க. ஓகேங்கண்ணா. இந்த லேத்து பட்டுற மாதிரி இது.
இதுக்கப்புறம் ஆமாம் ஆமாம்.
ஆ
அப்புறம் எல்லாமே ஒவ்வொரு ஸ்பேர்ஸும் பார்த்தீங்கன்னா லேத்தில் கடைஞ்சி ஜாப் ஒர்க் கொடுத்து எல்லாமே பண்ணிடுவோம்.
ம்
இது எல்லாமே வெல்டிங் பண்ணி ஓனாக எல்லாம் ரெடி பண்ணி இது பண்ணிக்குவோம்.
ஓகே. சரிங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா இந்த கியர் வீலாக இருக்கட்டும் எல்லாமே நாங்கள் ஓனாக தான் பண்ணுறோம்.
ஓ
கியர் வீல் இதெல்லாம் பெரிய மிஷினுக்கு 30,000 முட்டை கெப்பாசிட்டிக்கு உள்ளது.
ஓகே.
இப்போ செஞ்சுருக்கிற மிஷினு ஒரு 480, இது வந்து ஒரு 500 முட்டை கொள்ளளவு உள்ளது.
இது எத்தனை முட்டை கெப்பாசிட்டிண்ணா? 500 முட்டை. திறந்து காட்ட முடியுங்களா?
500 முட்டை. திறந்து காமிக்கிறேன்.
ஆ ஓகேங்கண்ணா. ரொட்டேட் பண்ணி காட்டுங்க. இப்போ இது வந்து ஷட்டர் ஹேட்சிங் ரெண்டுமே ஒரே மாதிரி ஒரே சைடில் இருக்கிற மாதிரி இருக்குது எப்படிங்க?
ஆமாம் ஆமாம். சட்டர் ஏச்சர் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஹோம்மேடு incubator. ஒரு 1000 முட்டை வரையும் தான் நம்ம ஹோம்மேடாக நம்ம யோசிக்கிறோம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1000 முட்டைக்கு மேலே கமர்ஷியலாக மாற்றிடுவோம்.
ஓகே.
இது ஏச்சர் வேற தனியாக, incubator தனியாக மாற்றிடுவோம். அப்போ தான் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி 85% கம்பல்சரி பொரிக்கும்,
ஓ ஆ இப்போ ஹேச்சருங்கிறது அது எங்கே இருக்கு?
தனியாக இருக்கும். இதுதான் இப்போ இந்த மிஷினுக்கு கீழே ஏச்சரி.
கீழே வச்சிடலாம். இப்போ மேலேயும் கீழேயும் ஒரே டெம்பரேச்சர் மெயின்டைன் பிரச்சனை வராது.
ஆமாம், கீழே வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் ஆகும். ஹேச்சபிலிட்டி நல்லா வரும், சிக்ஸும் நல்லா குவாலிட்டி இருக்கும்.
ஆ சரி சரி.
அதுக்கப்புறம் எல்லாம் போனீங்கன்னா incubator தனியாக ஏச்சர் தனியாக வச்சாதான் நல்லது. ஏன்னா இதுக்கு டெம்பரேச்சரு ஹியூமிடிட்டி தனித்தனியாக மெயின்டைன் பண்ணணும்.
ஆ ஓகே.
அப்போ தான் அதோட குவாலிட்டி கிடைக்கும், சிக்ஸோட குவாலிட்டி இருக்கும்.
சரி சரி. ஓகேங்கண்ணா.
ரொம்ப முக்கியம் அதுதான். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5000 முட்டை கெப்பாசிட்டி.
ஆ
இதுதான் இங்குபேட்டரோட ரூமு, இது ஹேச்சரோட ரூமு.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா காடையாக யூஸ் பண்ணால் ஒரு 20,000 முட்டை கெப்பாசிட்டியாக பண்ணலாம்.
ஓகேங்கண்ணா.
இது ஒரு கஸ்டமருக்காக செஞ்சு வச்சுருக்கோம்.
ஆ
இது ரெடி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
இது அப்படியே தூக்கிட்டு போக முடியுமா?
இது பார்ட்டு பார்ட்டாக பிரித்து பிளேஸில் கொண்டாந்து செட் பண்ணி உங்களுக்கு சொல்லி கொடுத்து இது பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம்.
இப்போ இங்கே வந்து செட் பண்ணி வச்சு பார்ப்பீங்க.
ஆமாம், செட் பண்ணி எல்லாமே இங்கே எல்லாமே ரெடி பண்ணிடுவோம்.
ஓகே.
கஸ்டமர் எண்டில் கொண்டு போய் மாட்டிட்டு 2 நாளில் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவோம்.
இந்த இன்குபேட்டர்ஸோட விலையெல்லாம் சொல்ல முடியுங்களா?
உங்களுக்கு 60 முட்டையிலேருந்து இருக்குங்க.
ஓகே.
60 முட்டை பார்த்தீங்கன்னா 13,000லேருந்து 14,000 வரையும் கொடுக்குறோம். 120 பார்த்தீங்கன்னா 19,000 ரூபா கொடுக்குறோம். 240 பார்த்தீங்கன்னா 28,000 ரூபா கொடுக்குறோம். 360 பார்த்தீங்கன்னா 31,000 ரூபா கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா இது ஒரு 4 வருஷமும் ஒரே ஃபிக்ஸட் ரேட்டாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, 4 வருஷமாக ரேட்டு ஏற்றலை இறக்கலை.
ரேட்டு ஏற்றவும் இல்லை இறக்கவும் இல்லை.
இப்போ இந்த இன்குபேட்டரோட ரேட் என்னென்ன வரும்? 500 முட்டை வைக்கிறது
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 39,000 ரூபா.
39,000.
ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு, ஹியூமிடிட்டிலேருந்து எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ.
எல்லாமே ஆட்டோமேட்டிக் வந்துடும். நீங்கள் தண்ணியிலேருந்து டெம்பரேச்சர்லேருந்து டில்ட்டிங்லேருந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக் வரும்.
ஆ.
அது போக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இப்போ கரண்ட் வந்துட்டு போகுதுன்னா சைரன் கொடுக்கும். டெம்பரேச்சர் கம்மியாக இருக்குது சைரன் கொடுக்கும்.
ம்.
இல்லை ஜாஸ்தியாக இருக்குது சைரன் கொடுக்கும்.
ம்.
எல்லாமே இல்லை ஆட்டோமேட்டிக் வந்துடும்.
அண்ணா, இப்போ இன்குபேட்டருக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறீங்க?
இந்த ஹைலம் சீட்டுன்னு சொல்லுவாங்க, ஹைலம் சீட்டுன்னு சொல்லுவாங்க.
ஹைலம் ஷீட். ஆ.
அந்த சுவிட்ச் பாக்ஸ்லாம் வரும், முன்னெல்லாம் வரும்.
ஆ.
அந்த சுவிட்ச் பாக்ஸில் வர்ற சீட்டு தான் இது.
ஓகேங்கண்ணா.
3 mm thickness, double layer, ரெண்டு பக்கத்துலேயும் போட்டு சென்டரில் வந்து தெர்மாகோல் போடுவோம்.
ஆ. ஓ.
போட்டு பேஸ்ட் பண்ணி கரெக்ட் பண்ணால் தான் இந்த மாதிரி ஒரு பாடி உருவாகும்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் பண்ணுவோம். குவாலிட்டியாக இருக்கும் பாடி.
ஆ.
பாடியை பொறுத்தளவு குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு எனி இஷ்யூவாக இருந்தாலும் நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா.
அது மிஷினாக இருக்கட்டும், இல்லை அதில் உள்ள கட்டாயம் ஆகாது.
இப்போ இது நெருப்பு பட்டால் ஏதாவது ஆகுமா?
மேக்ஸிமம் கரண்ட் ஆகாது.
ஓகே.
கரண்ட் வந்து ஷாக் அடிக்காது, எதுவுமே பண்ணாது. தண்ணி வாஷ் பண்ணலாம்.
ம்.
எப்போ வேணுமாலும் எந்த தண்ணி யூஸ் பண்ணாலும் இது வராது.
இது நிறைய கலர்ஸில் வருது.
எல்லா கலர்லேயும் கொடுப்போம்.
ஓ.
மொத்தம் வந்து 4 கலரில் கொடுப்போம்.
இன்குபேட்டரில் இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட் போச்சுன்னா என்ன பண்ணுறது? இதுதான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. அதுக்கு ஏதாவது மாற்று வழிகள் இருக்குங்களா?
இப்போ கரண்ட் போயிடுச்சுன்னா ஒன்று நம்ம சோலாராக யூஸ் பண்ணணும், இல்லைன்னா யூபிஎஸ்ஸாக யூஸ் பண்ணணும், ஜென்ரேட்டராக யூஸ் பண்ணணும். இதுதான் ஃபெயிலியர் இல்லாமல் இருக்கிறது.
ஓகே.
அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்டர்னேட்டிவாக அது ஒன்றா ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஹையஸ்ட் ஒரு 3 மணி நேரம் பிரச்சனை கிடையாது.
ஆ.
ஆனால் அது அதே நேரம் கேட்சிங் இருக்கிற நேரத்துக்கு வந்து நமக்கு வேணும், கட்டாயம் வேணும்.
வேணும், கண்டிப்பாக வேணும்.
இது பெரிய மிஷினுக்கு போடுறதுங்க. 94 முட்டை போடுற ஹனிகோம் ட்ரே.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா பிராய்லரு வாத்துக்கு இது பிரதானமாக யூஸ் பண்ணலாம்.
ஓ, வாத்து வான்கோழி அந்த மாதிரி.
வான்கோழி இதுக்கெல்லாம் எல்லாம் யூஸ் பண்ணலாம்.
சரிங்க.
இது நல்லா சூப்பராக இருக்கும்.
ஓகேங்க.
ஹேச்சபிலிட்டி நல்லா வருங்க. ஏன்னா இது ஹனிகோமுங்கிறதுனால உங்களுக்கு நல்லா ஏர் சர்க்குலேஷன் இருக்கிறதுனால நல்லா வரும்.
ம். ஓகேங்க.
இது அதோட ஹேச்சிங் ட்ரே. இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது.
இது ஹேச்சிங் ட்ரே எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அது காடை ட்ரே மெட்டல் இதில் செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகேங்கண்ணா.
ஸ்பெஷலாக இது ஒன்று செஞ்சு கொடுக்குறோம்.
சரிங்க.
அது போக பார்த்தீங்கன்னா இது நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழிக்கு ஸ்பெஷலாக, ஏன்னா சின்ன முட்டையாக இருக்கிறதுனால கீழே விழுந்துருக்கிறதுனால இது நாட்டுக்கோழிக்குன்னே உண்டான ட்ரே.
ஓகேங்கண்ணா. ம். ம். சரிங்க.
இதுவும் காடை ட்ரே தான்.
ஆ.
புறா முட்டையிலேருந்து எல்லா முட்டையுமே வச்சுக்கலாம்.
ஆ.
அதில் மல்டி பர்பஸாக வச்சுக்கலாம்.
ஓகே. உங்களுடைய டிரான்ஸ்போர்ட் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. எப்படி அனுப்புறீங்க?
டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எல்லாமே 2 பே.
ஓகே.
நீங்கள் தான் அதை எடுத்துக்கிற மாதிரியே நம்ம பண்ணுவோம்.
ஓகே.
நம்ம ஸ்ரீலங்காலேருந்து மற்ற நம்ம அண்டை நாடுகள் வரையும் இங்கே இருக்கிற அதர் ஸ்டேட் வரையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
எல்லா ஊருக்கும் போகுது.
டிரான்ஸ்போர்ட் வந்து அவங்க பைசா கொடுத்து எடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான். அது மாதிரி தான் பண்ணணும்
உங்ககிட்டேருந்து ஒரு இன்குபேட்டர்ஸ் வாங்கிட்டு போனால் அதோட ஆயுள் காலம் எவ்வளோனே வரும்?
சார். கட்டாயம் அதிகபட்ச நாள் 10 to 15 வருஷம். யூசேஜ் பொறுத்து தான் எல்லாமே இருக்குது.
ஓகே.
நீங்கள் யூசேஜ் எப்படி சர்வீஸோட கரெக்டாக பண்ணுறீங்கிறதான் இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே.
அப்படின்னா 15 வருஷம் கட்டாயம் நம்மளோட பாடியிலேருந்து எல்லா மோட்டர்லேருந்து எல்லாம் இதாக இருக்கும். யூசேஜ் தான் முக்கியம் சார்.
நீங்கள் ஏதாவது வாரண்டி கேரண்டி அந்த மாதிரி கொடுக்குறீங்க?
ஒரு வருஷம் நம்ம கம்பெனி வாரண்டி கொடுக்கும். அதுக்கப்புறம் 6 மாதத்துக்கு ஒருக்க கஸ்டமர்கிட்ட நம்ம கேட்டு உங்கள் மிஷின் எப்படி ஓடுது, என்ன பண்ணுது அப்படிங்கிற ஆலோசனையை கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
ம். ம். ஓ ஓ.
கஸ்டமர் எப்போதுமே கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருப்போம்.
இது வரைக்கும் ஏதாவது பெரிய குறைகள் அந்த மாதிரி வந்திருக்குங்களா?
குறைகள் நிறைய இருக்கும் சார்.
ம்.
குறைகளை சரி பண்ணுறது தான் நம்மளோட வேலையே. அது வந்து நான் அதில் இம்பார்ட்டண்ட்டாக இருப்பேன். கஸ்டமர் உடனடியே சொல்கிறாங்கன்னா அதை சரி பண்ணி அதை கரெக்ட் பண்ணிடுவோம்.
ம். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்ண்ணே. ஏன்னா சும்மாலாம் இந்த இன்குபேட்டரை பார்க்க வரலண்ணா, நிறைய இடங்களுக்கு நான் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அன்னை incubators அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. ஸோ அதனால தான் உங்களை பற்றி ஒரு வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்தேன்.
கட்டாயம்.
உங்களுடைய இடத்தையும் காட்டி எப்படிலாம் செய்கிறீங்க, என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படிலாம் என்ன ரேட்லலாம் கொடுக்குறீங்க அப்படின்னு கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருக்கீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். நம்ம அடுத்த கட்ட வீடியோவில் சந்திக்கலாம்.
கட்டாயம். தேங்க்ஸுங்க, நன்றி.
Okay okay.